மருத்துவர் காசி பிச்சை லால்குடி அரியூர் கிராமத்திலே பிறந்தவர். தற்போது திருமானூரிலே வசிக்கின்றார். 7/4/1941 பிறந்து இன்றைக்கு 83 அகவையை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு கை கால் வாதத்தோடும் பேச முடியாமலும் இருந்தாலும் உறவுகளை கண்டவுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வரவேற்று உரையாடினார். அன்னாரிடத்தில் திருநியமம் சப்தக்கன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆலயத்தினுடைய வரைபடத்தினை கொடுத்து அவரிடத்தில் ஆசி பெற்றேன். அன்னார் மகிழ்ந்தார். அன்னார் 23க்கு மேற்பட்ட நூல்களுக்கு ஆசிரியராக இருந்திருக்கின்றார். 30 ஆண்டுகளுக்கு மேலாக கால்நடை மருத்துவராக விளங்கி உதவி இயக்குநராக ஓய்வு பெற்றவர். மிகப்பெரிய பண்பாளர், சிறந்த நூலாசிரியர், முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு ஏபிஜே அப்துல் கலாம் அவரிடம் விருது பெற்றவர். 30க்கு மேற்பட்ட விருதுகள் பெற்றவர். மேலும் இலக்கியவாதியாகவும் எழுத்தாளராகவும் இருந்தாலும் அரசியல் ஆசையால் 1999 அன்று பாராளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக களமிறங்கி உறவுகள் அவருக்கு ஓட்டு போடாத காரணத்தினால் அவர் தோல்வியை தழுவினார். அது மட்டுமல்ல, தன்னுடைய ஓய்வூதிய பலனான பல லட்சம் ரூபாயை தேர்தலில் இழந்தவர்கள். இந்த முத்திரைகளை நம்பி அரசியலை தோற்றவர். பெருமகனார் வாழ்க. ஆளப்பிறந்த முத்தரையர் வம்சத்திற்கு இவர் ஒரு பாடம். வாய்ப்பிருப்பவர்கள் நேரில் சென்று சந்தித்து வருக.